ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகொண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் தடைகளை விரை விலக்கி காரியங்கள் சித்தி பெறுவதற்கான வழிமுறை நிறைய இருக்கிறது. அதிலேயும் நாம் வீட்டிலேயே உபயோகப்படுத்தக்கூடிய பொருள், அன்றன்றாடு உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்களை பற்றி நாம் சிந்திக்கலாம். இது மிகப்பெரிய ஒரு வசீகரத்தன்மையான உடையதாக எண்ணலாம். ஏன்னா காரியத்தடை அப்படி என்று சொன்னால் நிறைய பேற்றிற்கு, நிறைய அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காரியத்தடை, கல்வித்தடை, வியாபாரத்தடை, உத்தியோகத்தடை, தொழில் தடை, எதிரியை வதம் செய்வது கூட தடை, பணம் தடை, பணம் வாங்குவதற்கு தடை, பணம் கொடுப்பதினால் தடை, கல்வினால் தடை, அது மாதிரி தொழிலில் கணவன் மனைவிக்குள்ள திருமண தடை, புத்திரபாக்கிய தடை, அனைத்து தடைகளுக்குமே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த தடை பூர்வ கர்மான்னு ஒன்று இருக்கிறது. அந்த கர்மா நீக்க வேண்டும். பிறரை பிறர் சொத்துக்களையும் அபகரிக்கக்கூடாது, பிறரை குறை சொல்லக்கூடாது. அதுக்கடுத்து பொருளைகளை பார்ப்போம். சரி, இந்த பொருள் என்ன பொருள் என்றால் கிராம்பு. கிராம்பு மிகப்பெரிய விசேஷமானது. தினசரி கிராம்பை குழம்பில் வீட்டில் சாதம் சாப்பிடுவீர்கள் அல்லவா, உணவு அருந்துவீர்கள் அல்லவா, அதிலே கிராம்பு சிறிதளவு சேர்த்து கொண்டால் அது வசீகரம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா நாலு கால் உயிர் உயிர் கொலை செய்வாங்கள்ல, உயிர் கொலை செய்து அந்த அதில் பார்த்தீங்கன்னா கிராம்பு, பட்டை, சோம்பெல்லாம் போடுவார்கள். அது இல்லாமல் சாப்பிட்டாருன்னா அந்த உயிர்கொலை உணவு வெறுத்துரும். ஆகையினால இந்த கிராம்பு சேர்த்தோம்னா தேடும், நாக்கு ருசி தேடும். இந்த அணுக்கெல்லாம் போய் வேகமாக ஜீர்ணிக்கும், திருப்பி அதை தேடும், திருப்பி அது வேணும் வேணும் தேடும். அதை போல இந்த கிராம்புக்கு அவளை ஈர்ப்பு தன்மை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு. ஆகையாலே இந்த கிராம்பு என்ன செய்ய வேண்டும் என்றால், கிராம்பு ஒரு இருபத்தஞ்சு கிராம்பு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஜாதிக்காய் ஒன்று எடுத்துக்கோங்க. ஜாதி பத்திரி ஜாதி பத்திரி அது இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் இருபது கிராம் எடுத்துக்கோங்க. பட்டை ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த அஞ்சையும் நல்லா காய வைத்து புன்வறுவலாக வறுக்க வேண்டும். வறுத்து அதை என்ன செய்ய வேண்டுமென்றால் பொடி பண்ணிக்கோங்க. நல்லா நைஸாக ஆக்கி கொள்ளுங்கள். ஆக்கி கொண்டுட்டு அதை என்ன செய்ய வேண்டுமென்றால், மஞ்சள் பொடி இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் பொடியில் மஞ்சள் பொடியில் கொஞ்சமாக கலந்துக்குங்க. ஒரு நூறு கிராம் மஞ்சள்னால் ஒரு டீஸ்பூன் அளவு, பெரிய டீஸ்பூன் நிறையா எடுத்து கலந்து ஸ்ரீம் அப்படின்னு எழுதிக்குங்க. அதுக்கு ஓம் ஸ்ரீ நமஹ, ஓம் ஸ்ரீயாய நமஹ, ஓம் ஸ்ரீயாய நமஹ அப்படின்னு சொல்லிக்கோங்க. இஷ்ட தேவதை மந்திரம் சொல்லுங்க. காரிய தடை அனைத்தும் விலக வேண்டுமென்றால் ஒரு இதில் ஒரு ஐம்பது கிராம் மஞ்சள், ஐம்பது கிராம் குங்குமம், திருநீர் பூசுகிறவர்கள் திருநீர் ஐம்பது கிராம், சந்தனம் பூசுகிறவர் சந்தனம் ஐம்பது கிராம், அனைத்தும் பொடியாக வைத்துக்கொண்டு ஒரு தட்டில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு டீஸ்பூன் அளவு இந்த பொடி செய்திருக்கோம் அல்லவா, அந்த கிராம்பு பொடி அதில் போட்டுறீங்க. எல்லாத்தையும் வச்சிடுறீங்க. வச்சுட்டு அதில் நல்லா ஒன்றை கலந்துட்டு என்ன செய்கிறீங்க, சக்கரம் ஸ்டார் போட்டுங்க. ஸ்டார் போட்டு அம் உம் வம் லம் கம் அப்படின்னு எழுதிக்குங்க. சுற்றி அந்த சக்கரை சுற்றி எழுதிக்குங்க. நடுவில் ஸ்ரீம் அப்படின்னு எழுதிக்குங்க. எழுதிட்டு நாலு பக்கம் வாயில் கதவு மாதிரி இப்படி அடைச்சி விட்டுக்குங்க. வச்சுட்டு அப்புறம் என்ன செய்கிறீங்கனாக்கும் அதில் அறிவோ ஸ்ரீம் ரிங் அம் உம் வம் லம் கம் சிம் சம் கம் ஷிம் நமக. இந்த இடத்துல சர்வதனமே சர்வஜனமே, எந்த காரியம் என்ன நடக்க போகுது, திருமண தடையா, புத்திரபாக்கியா, கணவன் மனை ஒற்றுமையா, எது வேண்டுமானாலும் சொல்லிக்கங்க. வசி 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 நமக அப்படின்னு சொல்லி ரெண்டு தடவை வசி வசின்னு சொல்லி என்ன காரியம் என்னன்னு சொல்லி வசி வசின்னு சொல்லிட்டு மனப்பூர்வமாக இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு தடவை அல்லது நூற்றி எட்டு தடவை ஃபஸ்ட்டு உரியேற்றிக்கிங்க. ஒரு நாலு நாள் வைத்து உரியேற்றி நல்லா ஜெபம் பண்ணிக்கொண்டு இதை என்ன செய்கிறீங்க, டெய்லியும் பன்னீரில் தொட்டு திலகமிட்டுக்கிறீர்கள். சரிங்களா? குங்குமமும் அது மாதிரி செய்யலாம். அது மாதிரி யாருக்கு வசியமாகணுமோ அவங்களுக்கு இந்த மஞ்சள் பொடியை உள்ளே கொடுக்கலாம். சாப்பாட்டிலையோ குழம்புலையோ கொடுத்தோம்னா வசி ஏற்படும், காரிய தடை இருக்காது, நினைச்ச காரியத்தை ஈர்ப்போடு செய்யலாம். செய்து பாருங்கள், கண்டிப்பாக மனப்பூர்வமாக செய்யுங்க, நிச்சயம் வெற்றியாகும். இது இல்லாமல் யந்திரம், தன ஆகர்ஷண குபேரலட்சுமி யந்திரம் அல்லது மகா சுதர்சன யந்திரம் அல்லது ஸ்ரீ லட்சுமி நரசிங்கேந்திரம் வைத்துக்கொள்ள, சிதம்பர வசிய சக்கரம் இது வைத்துக்கொள்ளுங்கள். நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நினைச்ச காரியம் கைக்கூடி வரும். சரிங்களா? செய்து பாருங்கள். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.